மக்களவைத் தேர்தலில் திருச்சி தொகுதியில் நாம் தமிழர் கட்சி சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் ஜல்லிக்கட்டு ராஜேஷிடம் நமது மாலைமுரசு தொலைக்காட்சி செய்தியாளர் பக்ருதீன் நடத்திய நேர்காணலை தற்போது காணலாம்.
இந்த கடைவீதி பகுதியில் தற்போது நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் ஜல்லிக்கட்டு ராஜேஷ் அவர்கள் தற்போது தேர்தல் களத்தில் தற்போது வாக்கு சேகரித்து வருகிறார். அவரிடம் தற்போது சில கேள்விகளை முன்வைப்போம். சார் வணக்கம். இன்னைக்கு அதாவது தேர்தல் களம் வந்து அதிக அளவு சூடு பிடிச்சிருக்கு. அனைத்து இடங்களுமே பல்வேறு பரப்புரைகள் சென்று கொண்டிருக்கு. திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில நாம் தமிழர் கட்சி சார்பா ஜல்லிக்கட்டு ராஜேஷ் அவர்கள் நீங்க போட்டியிடுறீங்க. எந்த மாதிரியான பிரதான கோரிக்கைகளை முன்வைக்கிறீங்க?
இல்லை, இங்கே பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ரீரங்கம் திருவானைக்கோயிலை பொறுத்த வரைக்கும் பிரச்சனைகள் வந்து நிறைய தீர்க்க முடியாத பிரச்சனைகள் இருக்குது. அதில் வந்து ரொம்ப முக்கியமான பிரச்சனைன்றது இந்த அடிமனை பிரச்சனை. அடிமனை பிரச்சனைன்றது கிட்டத்தட்ட தொடர்ந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷமாக தொடர்ந்து எடுத்துக்கிட்டு இருக்கு. நாடாளுமன்ற உறுப்பினர் எல்லாரும் வராங்க போகிறாங்க. அவங்க எப்போ வராங்க போகிறாங்கன்னா ஓட்டு கேட்கறதுக்கு வராங்க, திரும்ப போயிடுறாங்க. அவங்களாம் அந்த பிரச்சனை தீர்க்க மாட்டாங்க. ஆனால் கண்டிப்பான முறையில் சொல்கிறேன், நம்ம வந்து இதில் பாராளுமன்ற வேட்பாளரை தேர்ந்தெடுக்கும் பட்சத்தில் முதல் பிரச்சனை ஸ்ரீரங்கத்தில் அடிமனை பிரச்சனை முற்றிலும் ஒழிக்கப்படும். அதை நான் வந்து உறுதியாகவே சொல்கிறேன். நான் இதை வந்து தேர்தல் அறிக்கையிலையும் கொடுத்துருக்கிறேன். ஏன்னா எங்களுக்கு வந்து விவசாய சின்னம் கொடுத்து கிடச்சிருந்தா கூட நாங்கள் சந்தோஷப்பட்டிருக்க மாட்டோங்க. இந்த மைக் சின்னம் வந்தால் தான் எங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி. தேர்தல் ஆணையமே எங்களுக்கு வஞ்சகம் செஞ்சாங்கன்னு செஞ்சோம் சொன்னோம். ஆனால் வஞ்சகம் செய்கிற மாதிரி செஞ்சுட்டு நீங்கள் தான்ப்பா வெற்றி பெற போறீங்கன்ட்டு மைக் சின்னத்தை கொடுத்துட்டாங்க. இந்த சின்னம் அப்படிங்கிறது எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்துருச்சு. அதுவே நாங்கள் வெற்றி பெற்ற மாதிரி தான். எங்களோட கட்சி ஓட்டு மட்டும் குறைஞ்சது இந்த தடவை நாங்கள் ரெண்டு லட்சம் ஓட்டு வாங்குவோம். இது இல்லாமல் பொதுமக்கள் இந்த தடவை ஒரு மாற்றத்தை நோக்கி நிற்கிறாங்க. அவங்க எல்லா சைட்லையுமே எல்லாரும் ஒரு மாற்றத்தை எதிர்ப்பாங்க. அதில் குறைஞ்சு நாங்கள் ஒரு லட்சம் பேர் ஒன்றரை லட்சம் ஓட்டு எடுப்போம். இது இல்லாமல் ஜல்லிக்கட்டுன்னு எனக்கு ஒரு மிகப்பெரிய அடையாளம் இருக்குது. இப்போ மக்கள் களத்தில் பதினேழு வருஷமாக போராடி இருக்கேன். மக்கள் என்னை யாரும் தெரியாத ஆள் கிடையாது. இப்படி பதினேழு வருஷமாக நின்றுருக்கேன். நம்மளோட கலாச்சாரத்தையும் பாரம்பரியத்தையும் போராடுறதுக்காண்டி பதினஞ்சு பதினேழு வருஷமா ஜல்லிக்கட்டு மட்டும் நிற்கல, காவேரி பிரச்சனை நின்றுருக்கேன், ஸ்டெர்லைட்டுக்கு நின்றுருக்கேன், கஜா புயலுக்கு நிவாரணம் கொடுத்துருக்கேன், கடைசியாக கடைசியாக மிக்ஜாம் புயலுக்கு நின்றுருக்கேன், மீத்தேன் பிரச்சனைக்கு நின்றுருக்கிறேன், பொள்ளாச்சி பாலியல் வழக்கு நின்றுருக்கேன், நீட் எதிர்ப்புக்கு போராட்டம் பண்ணியிருக்கேன். இதுக்கு மேலே வேற எனக்கு என்ன தகுதி வேணும்? இந்த கட் இந்த தொகுதியை நான் ஆள்றதுக்கு எல்லா தகுதியும் எனக்கு இருக்குது. ஏழு பர்சன்ட் இருந்து இந்த தடவை இருபத்தஞ்சு பர்சன்ட் நாங்கள் கண்டிப்பாக ஓட்டு எடுப்போம். நீங்கள் பார்க்க தான் போறீங்க, பாருங்க.
அவர் கூறிய கருத்துகள் அதிக அளவு அதாவது இந்த ஸ்ரீரங்கம் தொகுதியில் இருக்கக்கூடிய பகுதி மக்களுக்கு வைத்திருக்கக்கூடிய பல்வேறு கோரிக்கைகளை நிறைவேற்றவும், அதே போன்று பல்வேறு வாக்குறுதிகளை நாங்கள் அளித்து தற்போது வாக்கு சேகரித்து தற்போது இந்த தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறோம் என்ற கருத்தை தெரிவிக்கிறார்கள். மாலைமுரசு செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் அருண்குமாருடன் செய்தியாளர் பக்ருதீன்.